இயர்க்கே நீங்கள் வந்து ஒரு 1 லேக் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் கேஷ் போனஸாக 50,000 ருபீஸ் உங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிடுவாங்க சார், ஃபர்ஸ்ட் திங். சரிங்களா?
ம்.
செகண்ட், இந்த ஒரு ஆப்ஷன்ஸ்ல என்ன இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன் பிட்வீன்ல இந்த மாதிரி நம்ம ஒரு கவர் எடுக்கும் போது லைஃப் அன்சர்டனிட்டி ஆகும்போது லைஃப் கவர் மட்டுமே கொடுத்துட்டு அந்த பிளானை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பிளான் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டினியூ ஆகும். அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் 1 ருபி கூட பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க சார். அவங்களோட பேமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கம்பெனியே ஏற்றுக்கும். அண்ட் அவங்களுக்கான ஒரு லம்சம் அமௌண்ட்டுமே உங்களுக்கு கட்டின அமௌண்ட்டுமே ரிட்டர்ன்ஸ் வர அமௌண்ட்டுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஐ மீன், இப்போ அந்த 10 வருஷமோ இல்லை 12 வருஷமோ அதுக்கான கட்டியிருக்க அமௌண்ட் இருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட்டுமே உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க.
ம் ம்.
பட் ஆனால் அவங்க அதை கட்டியிருக்க மாட்டாங்க. நீங்க 2 வருஷம் 3 வருஷம் இல்ல லைஃப் அன்சர்டனிட்டி ஆகுன்ற பட்சத்தில் இந்த ஒரு ஆப்ஷனுமே இருக்குங்க சார்.
ம்ஹ்ம்.
இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன். எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே இது இன்டிமேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. தென் நீங்க டிசைட் பண்ணுங்க சார், இந்த பிளான் எந்த மாதிரி இருக்குன்னு நீங்க பாருங்க. சரிங்களா?
ம். சரி, ஓகே.
இது மேபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். லைன்ல இருங்க சார்.
அவங்களுக்கு பாவம் யார்கிட்டயாவது பேசணும் போல அவங்களுக்கு.
ஹலோ.
ம். சொல்லுங்க.
Hi sir, Prabhu sir.
ஆமாங்க. சொல்லுங்க.
Sir, it's very good evening sir, very good afternoon sir. என்னுடைய நேம் சுதா. சார், ஆக்சுவலி மேம் வந்து கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க sir, regarding sir savings and இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக from wealth management team.
ம். Okay.
Yes sir. Sir, actually இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது டேரெக்டாக உங்களுடைய HDFC bank அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும் சார்.
ஓகேங்க. இந்த பிளானோட நேம் தெரிஞ்சுக்கலாங்க?
ஓகேங்களா சார்? பிளான் நேம் உங்களுக்கு HDFC life click to achieve Sanchay Paar advantage sir.
புரியல, புரியலங்க. மறுபடியும் ஒரு தடவ சொல்லுங்க.
HDFC life
Okay.
click to achieve
Click to அச்சீவா? Okay.
Sanchay Paar advantage.
Aha! Okay. ம், ம், ம்.
இது
சாரி மேம், லைக் அவங்க மென்டர் தான் பேசுகிறேன். ஆக்சுவலி ஒரு டவுட்டு. இது வந்து டாக்குமெண்டடாகவே நீங்கள் கொடுத்துருவீங்களா? லைக் இவ்வளோ தான் நமக்கு ரிட்டர்ன் வரும்.
ஆமாம் சார்.
ஓகே.
ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறது சார் இதில் நீங்கள் சூஸ் பண்ணுறது தான் சார்.
எவ்வளோ இயர்ஸ் கட்டணும் மேம்?
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் இருக்குது, 9 இயர்ஸ் இருக்குது, 10 இயர்ஸ் இருக்குது, 12 இயர்ஸ் இருக்குது சார்.
ஓகே, 8 இயர்ஸ். இப்போது ஈச் இயர் 1 லேக் கட்டுறோம். அதுக்கப்புறம் எவ்வளோ டேஸ் வந்து ஹோல்டிங் இருக்கணும்?
நான் சொல்கிறேன், ஏன்னா இதில் பாலிசி டேர்ம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் கொடுப்பாங்க சார்.
ஆ. இப்போது
மினிமம் உங்களுக்கு 25 இயர்ஸ், மேக்ஸிமம் உங்களுடைய விஷ் தான் சார்.
இல்லை, இப்போ 8 இயர்ஸ் கட்டிட்டு 25 இயர்ஸ் வெயிட் பண்ணணுமா?
உங்களுக்கு 8 இயர்ஸ் நீங்கள் பே பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே உங்களுக்கு இயர் ஆன் இயர் உங்களோட HDFC bank அக்கௌண்ட்டுக்கு இயர்லி பே அவுட் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும்.
Okay okay okay.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் 1 லேக் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
ம்.
ஒரு 10 இயர்ஸ்க்கு நீங்கள் பே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இதில் ஃபர்ஸ்ட் இயருக்கு மட்டும் சிங்கிள் பேமெண்ட்டாக பே பண்ணுவீங்க. ஸோ ரிமைனிங் இருக்க இயர்ஸுக்கு எல்லாமே மேம் சொன்ன மாதிரி மந்த்லி, ஆஃப் இயர்லி, குவார்டர்லி, இயர்லிங்கிறது உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணுவீங்க.
ம். சரி.
ஸோ நெக்ஸ்ட் இயர் சேம் இதே டேட்டில் உங்களுக்கு இயர்லி பே அவுட் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகும்.
அது எவ்வளோ மேம்? இப்போ 1 லேக்குக்குன்னா எவ்வளோ வரும்னு ஒரு அப்ராக்ஸ் இருக்குமே.
உங்களோட ஏஜுக்கு எக்ஸாக்டாக சொல்கிறேன் சார், ஒன் செகண்ட்.
ஆ.
இப்போ 1995 தானே சார் உங்களுக்கு ஏஜ்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு 30 இயர்ஸ் ஆகுது அப்படின்னா, ஸோ உங்களுடைய நேமில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே உங்களுக்கு நியர்லி வந்து 28,000 ருபீஸ் அப்படிங்கிறது இயர் ஆன் இயர் உங்களுக்கு கிரெடிட் ஆகும் சார்.
ம் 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 ம். ஓகே, 8 இயர்ஸ்க்கு அப்புறமே கட்டி முடிச்சதுக்கப்புறமேலும் அந்த 28,000 வந்து எவ்ரி இயர் வரும்.
ஆமாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு 25 இயர்ஸ் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த 26,347 rupees உங்களுக்கு கிரெடிட் ஆகுது.
ஆ.
ஓகேங்களா?
ஓகே மேம். இன்னொரு ஒரு இல்லை, சாரி, இன்னொரு ஒரு லைக் 25 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இந்த பே அவுட் அப்படி
அந்த 8 லேக் அமௌண்ட்டும் ரிட்டர்ன் வருமா, இல்லை அது கிடையாதா மேம்?
ஆமாம், ரிட்டர்ன் வரும். நீங்கள் 8 லட்ச ரூபாய் கட்டி, நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் 10 வருஷத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் 10 லட்ச ரூபாய் கட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆமாம். ம்.
ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு 15 லட்ச ரூபாவா உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ஓகே ஓகே மேம், புரியுது புரியுது.
ஏன்னா உங்களுடைய பே பண்ண பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாம்மா.
பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கும் வித் இன்ட்ரெஸ்டோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு இயர் ஆன் இயர் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும்.
மேம், இது நீங்கள் எதில் மேம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க? நாங்கள் கொடுக்குற அமௌண்ட்.
இது வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் செக்டார்ல தான் சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ஆஹா.
உங்களுக்கு மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, SIP அந்த மாதிரி உங்களுக்கு எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. It's a guarantee ரிட்டர்னாக வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் செக்டார்ல தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதே பண்ணுவாங்க. இதுல வந்து உங்களோட பிரின்சிபல் நீங்க டெபாசிட் பண்றீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம்.
உங்களோட பிரின்சிபலுமே கேரண்டட் தான். உங்களுக்கு இயர்லி வர ரிட்டர்ன்ஸுமே கேரண்டட் தான். உங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட்டுங்கிறதுமே கேரண்டட் தான்.
ஓகே ஓகே மேம், புரியுது புரியுது. சரி மேம், நாங்கள் இப்போது
இதுல உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே ரிஸ்க் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது சார். இப்போ நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா மொபைல், இது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தானே சார்?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பேசிக் டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கேன். நீங்க ஜஸ்ட் அதை மட்டும் ஓப்பன் பண்ண முடியுங்களா? ஏன்னா உங்களுக்கு கேரண்டடா ஒரு சாம்பிள் இலிஸ்ட்ரேஷன் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
இல்லை, இப்போது ஆஃபீஸில் இருக்கோம். லைக் வாட்ஸ்அப் அக்சஸ் பண்ண முடியாது.
நீங்கள் அனுப்பிடுங்க.
ஓகே.
நாங்கள் கன்ஃபார்ம் இன்றைக்கி போயிட்டு நாங்கள் அதை செக் பண்ணுறோம். செக் பண்ணிட்டு நீங்கள் நாளைக்கு கால் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா நாங்கள் அதை ப்ரொசீட் பண்ணுறோம் மேடம் இந்த மந்த் எண்டில்.
இல்லை, நீங்கள் அதில் நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் கால் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ மேம் சொன்னிருந்தாங்களா, நீங்கள் பே பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் இயர்லேயே உங்களுக்கு இமீடியட் ரிட்டர்ன்ஸ் வந்துடும் அப்படின்றது.
ஆமாம் ஆமாம்.
சின்ன எக்ஸாம்பிள் வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ மந்த்லி நான் ஒரு 10,000 ருபீஸ் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் நீங்கள் சொன்ன மாதிரி 8 இயர்ஸும் போகலாம், 10 இயர்ஸும் போகலாம், 12 இயர்ஸும் போகலாம்.
ம்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் 15 இயர்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி சொல்கிறேன்.
ம்ஹும்.
ஓகேங்களா?
ம்.
1,20,000 ரூபாய் பே பண்ணுறீங்கன்னா 37,000 ரூபாய் அப்படிங்கிறது மந்த்லி சாரி இயர்லி உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? இயர் ஆன் இயர் கிரெடிட் ஆகும். எத்தனை வருஷத்துக்கு கிரெடிட் ஆகும்னா 30 வருஷத்துக்கு அந்த பே அவுட்டுங்கிறது உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
Okay okay ma'am.
ஓகேங்களா? இது இல்லாம நீங்க மெச்சூரிட்டியா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க இல்லைங்களா, அந்த அமௌண்ட் நீங்க ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் போது 30 லேக்ஸ் நீங்க பே பண்ணிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிரெடிட் ஆகும்போது 36 லேக்ஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா it's a guarantee ரிட்டர்ன்ஸா உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ஓகே. Okay ma'am.
Sorry, 18 லட்ச ரூபாய் தான் நீங்க பே பண்ணிருப்பீங்க.
Okay.
மெச்சூரிட்டி உங்களுக்கு கிரெடிட் ஆகும்போது பாத்தீங்கன்னா 36 லட்ச ரூபாவா உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ம். ம் ம் ம். Okay ma'am. இது இப்போ நீங்கள் இப்போ ஒரு டாக்குமெண்ட் அனுப்பியிருக்கீங்களா?
இதுவுமே உங்களுக்கு கேரண்டி தான்.
அதில் அந்த கால்குலேட்டர் இருக்கா? லைக் நாங்கள் போட்டு பார்க்கலாமா?
அதுல உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க சார். இயர் ஆன் இயர் நீங்க எவ்வளவு பே பண்ணுவீங்க, எவ்வளவு உங்களுக்கு இயர் ஆன் இயர் கிரெடிட் ஆகும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு மந்த்லி கிரெடிட் ஆகும், இயர்லி கிரெடிட் ஆகும், மெச்சூரிட்டியா நீங்க எவ்வளவு எடுப்பீங்க.
ஆ. ம்.
இதுல மெச்சூரிட்டி வந்து நீங்க 20 வருஷமா சூஸ் பண்ணலாம், 25 வருஷமா சூஸ் பண்ணலாம், உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணலாம். இதுல இன்னொரு சஜஷன் என்னன்னா, இப்போ உங்களுக்கு இயர்லி 37,000 ரூபாய் கிரெடிட் ஆகுது இல்லைங்களா சார், அதை வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் வாங்குறதுக்கு பதிலா நம்மளோட ஒரு சஜஷன்ஸ் என்ன கொடுப்போம்னா, நீங்க மந்த்லி ரிட்டர்ன்ஸ் தான் நீங்க போகலாம்.
ஓகே ஓகே. ஆமாம். ம். ஆ.
மந்த்லியா நீங்க போறீங்கன்னா 3,000 ருபீஸ் 3,000 ருபீஸ்ங்கிறது உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
ஆ. ஓகே ஓகே, புரியுது புரியுது.
ஓகேங்களா? ஸோ இதுல வந்து எடுத்து வர ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்க எஸ்ஐபி ஆர்எல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டில நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கறத நம்ம பண்ணுவோம்.
ம் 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 ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் அதை எடுத்து மந்த்லி ரிட்டர்ன்ஸா நீங்க எஸ்ஐபில நீங்க டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கிடைக்கும்?
ம்.
ஒரு 20 இயர்ஸ்க்கு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
நீங்க 37,000 ரூபாய் நீங்க
ம்.
37,000 ரூபாய் நீங்க டெபாசிட் பண்றீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ்க்கு நீங்க டெபாசிட் பண்றீங்கன்னா 7,40,000 ரூபாய் நீங்க டெபாசிட் பண்ணிருப்பீங்க.
ம். ஓகே.
இந்த ரேட்டுக்கு நீங்க எஸ்ஐபி கால்குலேட் பண்ணும்போது அதுல ரிட்டர்ன்ஸ் வர்றது வந்து பாத்தீங்கன்னா 10,60,000 ரூபாய் உங்களுக்கு வரும்.
Okay okay.
மினிமமா நான் சொல்றது.
ம் ம் ம்.
மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 12 லட்சம் ரூபாய் கிட்ட உங்களுக்கு வரும்.
Okay okay madam.
அதுல வந்து மேமே உங்களுக்கு எஸ்ஐபியுமே உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்க நார்மலாவே எஸ்ஐபில நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், மினிமம் நீங்க கூகுள்லயே நீங்க பாத்தீங்கன்னா மினிமம்
Okay okay okay. Ma'am, நீங்கள் பிரான்ச் எங்கே இருக்குது மேம்? லைக் நேராக வந்து விசிட் பண்ண முடியுமா?
பண்ணலாம் சார். உங்களுக்கு நீங்கள் என்ன லொக்கேஷனில் சார் இருக்கீங்க?
நாங்கள் போரூரில் இருக்கோம். லைக் இப்போ ஆஃபீஸில் இருக்கோம். நாங்கள் அந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம். நாங்கள் நேராக வந்து
இல்லை சார், ஏன்னா நம்மளும் போரூர் தான். நீங்கள் எந்த லொக்கேஷன் சொன்னீங்கன்னா உங்களுக்கு.
போரூர் வந்து கமர்சோன்.
புரியல சார்.
டிஎல்எஃப் தெரியுங்களா மேம்?
ஆமாம் சார்.
ஆ, அங்கே தான் மேம், டிஎல்எஃப் தான்.
ஓகே. இல்லை சார், நம்ம எங்கே இருக்கோம்னா ஆர்எம்செட் இருக்கு இல்லைங்களா சார்?
ஆ ஆமாம் ஆமாம் மேம்.
அது பக்கத்தில் காமர்ஸ் ஜோன் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அங்கே தான் சார் நம்ம ஒர்க் பண்ணுறோம்.
மேம், ஒரு டவுட்டு. லைக் இப்போது நாங்கள் அங்கே வந்தோன்னா இப்போது நேராக மீட் பண்ணி அதை டிஸ்கஸ் பண்ண முடியுமா உங்ககிட்ட?
ஆ, பார்க்கலாம் மேம், பார்க்கலாம் சார். இல்லை,
எப்படி மேம், இந்த நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணணுமா எப்படி?
நீங்கள் எந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணேன் இல்லைங்களா?
ஆமாம்.
சார், அந்த நம்பருக்கும் கான்டாக்ட் அப்படிங்கிறது பண்ணலாம்.
ஆ
நீங்கள் உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு லொக்கேஷன்ஸ் நீங்கள்
மேம், சாரி லைக் ஒன்றும் இல்லை. லைக் உங்களுக்கு இங்கே அட்ரஸ் தெரியாதுன்னு சொல்லிட்டு தான். நாங்களுமே கமர்ஸ் ஜோன் தான் மேம். அந்த 5th ஃப்ளோரில் தான் நாங்களுமே இருக்கோம், மெட் எக்ஸ்பர்ட்டு.
ஓகே. இல்லை, நான்
ஆக்சுவலாக இப்போ எங்களுக்கு எதனா டவுட்னா அது கிளாரிஃபை பண்ண முடியுமா?
ஃப்ளோருங்களா? பண்ணலாம். நீங்கள் ஃபிஃப்த்து ஃப்ளோர்னா எங்கே சார் ஒர்க் பண்ணுறீங்க?
நாங்கள் இங்கே மேம், நாங்கள் இந்த ஃபஸ்ட் பில்டிங் நாங்கள்.
அவங்க ஆர்எம்
இல்லை,
ஹிட்டாச்சி ஆஃபீஸ் இருக்குல்ல மேம்,
ஹிட்டாச் ஆஃபீஸுங்களா சார்?
ஹிட்டாச்சி பிளாக் இருக்குல்ல, அங்கே நாங்கள் இருக்கிறோம்.
ஓகே.
லைக் எங்களுக்கு தெரில நீங்கள்.
இல்லை, நம்ம இங்கே தான் சார் ஆரூன்ல இங்கே நம்ம ஃபிஃப்த்து ஃப்ளோரில் இருக்கோம் சார். நீங்கள் வந்தீங்கன்னா கூட மீட் பண்ணலாம்.
சரி மேம், இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஃப்ரைடே இது பண்ணலாமா?
ஃப்ரைடேங்களா?
ஆமாம்.
ஓகே. இல்லை, நீங்களே வரீங்களா இல்லை நாங்கள் வரட்டுமா சார்?
இல்லை இல்லை, நாங்களே வரோம் மேம். இங்கே அக்சஸ் இருக்கா என்னன்னு தெரில.
ஆ ஓகே.
நாங்களே வந்து ஃப்ரைடே வந்து இது பண்ணுறோம் மேம். நாங்கள் இந்த நம்பருக்கே திருப்பி கூப்பிட்றோம் மேம்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க சார். ஏன்னா இது வந்து பர்சனல் பேங்க் சார், அவங்களுக்கு தான் வந்து அந்த அக்சஸ் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இப்போ டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா சார், அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது கால் பண்ணுறது இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம்.
ம் ம் ம். ஆ
இல்லை மேம் நம்பருக்கே நீங்கள் கூப்பிட்றதுனால கூப்பிடலாம்.
ஓகே.
ஒரு நிமிஷம்.
சரி மேம், நாங்கள் எது கன்வீனியன்ட்டோ என்னென்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்குறோம். ஃப்ரைடே தான் மேம் ஆனால் வர முடியும். இப்போ கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டுருக்கு, அதனால்.
ஹலோ.
ஆ hello ma'am.
Sir, நான் உங்களோட ரிலேஷன்ஷிப் மேனேஜர் ஜெயபிரதா.
அதான் இல்லை மேம், இப்போ தான் சொன்னாங்க நீங்கள் இங்கே ஆர்எம் செட்டில் தான் இருக்கிறீங்க அப்படின்ட்டு.
ஸோ ஆமாங்க சார். ஆர்எம் நீங்களுமே அங்கே தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவல்
ஆர்எம் ஆர்1ல இருக்கோம்.
ஆமாம் மேம், நாங்கள் அந்த ஃபஸ்ட் பிளாக் இருக்குல்ல, அந்த ஃபஸ்ட் பிளாக்கில் தான் நாங்கள் இருக்கோம்.
ஓகே ஓகே. நீங்கள் இங்கே ஹிட்டாச்சில் இருக்கீங்களா சார்? நீங்கள் ஹிட்டாச்சில்
வெடெக்ஸ்.
ஹிட்டாச்சியில் மெட் எக்ஸ்பர்ட்னு 5th ஃப்ளோரில் வேறு கம்பெனி மேம் அது.
ஆர்எம்இசட்டில் ஃபிஃப்த் ஃப்ளோரில் இருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆர்எம் செட்டில் உங்கள் அதே இதுதான் மேம், கமர்ஷியல் தான், கமர்ஷியல் தான்.
காமர்ஸ் ரோட்லேயே. Okay okay, sure sir. So Friday meet பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வரேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் மேம், இப்போ கொஞ்சம் ஒர்க் இருக்குது.
ஓகே, யா ஓகேங்க சார். ஃப்ரைடே என்ன டைம் சார் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணலாம்?
ஒரு 12 to 1 அந்த டைமில் இது பண்ணலாம் மேம்.
12 to 1. இப்போது நீங்கள் எனக்கு கால் பண்ணுறீங்களா இல்லை இந்த நம்பருக்கு கால் பண்ணுறீங்களா சார்?
இந்த நம்பருக்கே வந்து கூப்பிட்றேன் மேம். இதோ இந்த 702 அதுக்கே கால் பண்ணுறோம்.
ஓகேங்க சார், ஷூர். நீங்கள் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த நம்பருக்குமே நீங்கள் ஒரு மெசேஜ் போடுங்க.
ஓகே ஓகே.
நாங்களுமே உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே, thanks ma'am.
சரிங்களா? யா, இந்த பிளான் எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
அது பெட்டராக தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி அந்த கால்குலேட்டர் மாதிரி நம்ம போட்டு பார்த்தா அதனால தான் எனக்கு
புரியலங்க சார்.
பெட்டராக தான் இருக்குது. நாங்களும் கொஞ்சம் கூகுள் பண்ணிட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு சொல்கிறோமே.
ஆ, நீங்கள் கண்டிப்பாக கூகுள் பண்ணுங்கள் சார். ஸோ இதை விட பெட்டர் பிளான்ஸ் வந்து வேறு எங்கேயுமே வந்து இனிஷியேட் பண்ண மாட்டாங்க.
ம் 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 ம்.
அதுக்காக தான் நான் நார்மலாக சொல்கிறேன், இதோட பெட்டர் பிளான்ஸ் எங்கேயுமே இருக்காது. கேரண்டி, எந்த ஒரு மார்க்கெட் பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
லைக் வேறு யாருக்காவது நீங்கள் பிட்ச் பண்ணி இதை அவங்க இது பண்ணியிருக்காங்களா மேம்?
உங்க
ப்ரொசீட் பண்ணியிருக்காங்களா? லைக் உங்கள் வேறு கஸ்டமர்ஸு லைக்.
ப்ரொசீட் பண்ணியிருக்காங்களா sir? They do 15 lakhs and 20 lakhs sir.
ம் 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 ம்.
வேறு எனி அதர் உங்களுக்கு அதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ஸ் வேணும்னா கூட you have to share.
Okay ma'am. அதுக்காக தான் லைக் ப்ரீவியஸாக யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு ட்ரஸ்டடாக இருக்கும்ல, அதுக்காக தான்.
15 lakhs வரைக்கும் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ட்ரஸ்ட். இது எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் ஃப்ரைடே பார்ப்பீங்க இல்லையா, அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஃபுல்லாக எத்தனை பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே
At the same time 15 lakhs பண்ணவங்களுக்கு அந்த ஆஃப் ஆஃப் the amount வந்து அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு அந்த எல்லா எலிஸ்ட்ரேஷனுமே உங்களுக்கு காமிப்பாங்க பாருங்க சார்.
Okay okay ma'am.
உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன் இதுதாங்க சார். வேறு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம இது பண்ண மாட்டோம். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து பெட்டர் ஆப்ஷனாகவே இருக்கும்.
சரி, ஃபைன் மேம். அப்போது ஃப்ரைடே வந்து மீட் பண்ணலாம் மேம்.
யா, ஃப்ரைடே நான் 12 to 1 o'clock கரெக்டுங்களா?
யா மேம், அப்போ ஷெட்யூல் பண்ணிக்கலாம் ma'am.
அந்த டைம்க்கே நான் உங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுறேன்.
Yeah yeah.
Yeah sir, அப்போவே நான் உங்களுக்கு ஷெடியூல் பண்ணுறேங்க sir. Sure,
Okay, thank you ma'am.
thank you, thank you so much sir. Have nice day.
Okay, yeah, good day.